அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, சிறார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வு எமக்கு கற்றுத்தந்த பாடங்களை, படிப்பினைகளை நாங்கள் இந்த தொடரிலே தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பொறுமை, பொறுப்புணர்வு என்ற இரண்டு பண்புகளையும் நபிகளாருடைய வாழ்க்கையிலே எப்படி பாடமாக, படிப்பினையாக எடுத்துக்கொள்ளலாம் என்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எங்களுக்கு ஏன் பொறுமை தேவைப்படுகின்றது? எங்களுக்கு யாராவது ஏசினால், எங்களுடைய பட்டப்பெயரை சொன்னால் எங்களுக்கு கோபம் வரும் அல்லவா? அந்த சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை என்பது பாடமல்ல, உபதேசமல்ல. பொறுமை என்பது ஒரு செயல். பொறுமை குறித்து அதிகமாக பேசலாம். ஆனால் எங்களுக்கு என்று வருகின்ற பொழுது பொறுமை காக்க முடியாமல் போகும். தமிழிலே சொல்வார்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று. அரபு மொழியிலே சொல்வார்கள், இன்னல் ஜமல லசபூர். பிராணிகளிலே இந்த ஒட்டகம்தான் மிக பொறுமைசாலி. எனவே பொறுமை என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே தேவை. இக்கட்டான நெருக்கடியான சந்தர்ப்பங்களில் தான் பொறுமை காக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பலசாலி லைச ஷதீது பிஸ்ஸுரா, மல்யுத்தத்திலே தன்னுடைய எதிராளியை மல்லாக்க வீழ்த்தி விடுகின்றவன் அல்ல பலசாலி. இன்னம ஷதீத் அல்லது யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதப், கோபத்தின் பொழுது தன்னுடைய அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி, கோபத்தை விழுங்கி நிதானமாக ஆளுமையை சிதைத்து கொள்ளாமல், வார்த்தைகளை கொட்டி விடாமல் இருப்பவன் தான் பொறுமைசாலி என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த பொறுமையை நாங்கள் பல இடங்களில் காணலாம். ஹுதைபியா உடன்படிக்கை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லவா? ஹிஜ்ரி ஆறாம் நூற்றாண்டளவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டிலே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற அந்த ஆறாவது ஆண்டிலே எதிர்த்தரப்போடு சுமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொள்வதற்காக ஒரு உடன்படிக்கையை செய்து கொள்கின்றார்கள். அந்த உடன்படிக்கையை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு கோபம் வரும். ஏனென்றால் முஸ்லிம்களுக்கு சார்பாக அதிலே இருந்த நிபந்தனைகள் மிகவும் குறைவு.
எதிர்த்தரப்புக்கு சாதகமாக இருந்த விடயங்கள் தான் அதிகம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட கடுமையாக கொதித்தார்கள், கோபப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, சத்தியத்தில் இருப்பது நாமா அவர்களா? அப்படி இருக்கையில் ஏன் நாங்கள் நெகிழ்வுத்தன்மையோடு விட்டு கொடுத்து அவர்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுகின்ற அளவு நடந்து கொள்ள வேண்டும் என்று கோபப்பட்டார்கள், கொதித்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நிதானமாக நடந்து கொண்டார்கள். தமிழிலே கூட சொல்வார்கள், ஆறுவது சினம். கோபத்தை நாங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் அனைத்து நிலைமைகளையும் சமாளிக்க முடியும், அனைத்து நிலைமைகளையும் கடந்து செல்ல முடியும். எனவே நாங்கள் வகுப்பறையிலும் வீட்டிலும் எதற்கெடுத்தாலும் கோபப்படக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடாது அல்லவா? பாடசாலையிலே வகுப்பறையிலே எங்களோடு பல பொழுது எங்களுடைய நண்பர்கள் விளையாட்டுத்தனமாக நகைச்சுவைக்காக ஏதாவது சொன்னால் உடனடியாக கோபித்து விடக்கூடாது, அடிப்பதற்காக முன் சென்று விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த பழக்கங்கள் அவ்வாறல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி விழுங்கி இருக்கின்றார்கள். தனக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்களை எல்லாம் மன்னித்து விட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஹுதைபியா உடன்படிக்கை கூட அப்படித்தான் முஸ்லிம்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு நெருக்கமான கஷ்டமான நிபந்தனைகள் தான் அதிலே காணப்பட்டன. ஆனால் எதிர்கால நலன் கருதி எதிர்காலத்திலே பெரிய ஒரு வெற்றி நிச்சயம் வரும், மிகப்பெரிய ஒரு விடிவு, மிகச்சிறந்த ஒரு முடிவு எங்களுக்கு வரும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலைமையை மிக கவனமாக, நிதானமாக, புத்தி சாதுரியமாக கையாண்டார்கள். விடிவு மக்கா வெற்றியாக மாறிவிட்டது. அல்லாஹு தாலா இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, பகிரங்கமான ஒரு வெற்றி, மிகப்பெரிய வெற்றி என்று அந்த வெற்றியை பாராட்டி சிலாகித்து அல் குர்ஆன் வசனத்தை இறக்கி வைக்கின்றார். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத பல நெருக்கடி நிலைமைகள் வரலாம், தோன்றலாம். இப்படி தோன்றுகின்ற பொழுதே நாங்கள் எடுத்த எடுப்பிலே கோபப்பட்டு விடக்கூடாது, நிதானம் இழந்து விடக்கூடாது. அஷத் பின் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபீக லஹஸ்லத்தைன், யுஹிப்புஹுமுல்லாஹு வரசூலுஹு அஷஜ்ஜே ரலியல்லாஹு அன்ஹு. உங்களிடத்திலே அழகான இரண்டு பண்புகள் காணப்படுகின்றன, அல்லாஹ்வும் தூதரும் அதனை விரும்புகின்றனர். என்ன அந்த இரண்டு பண்பு? அல் ஹில்ம் வல் அனாத், நிதானமும் சகிப்பு தன்மையும். எனவே எந்த நிலையிலும் நாங்கள் கட்டுப்பாட்டை இழந்து விடாமல் மிக நிதானமாக பொறுமையாக நிலைமைக்கு ஏற்றவாறு எங்களை நடாத்தி கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மிகச்சிறந்த தலைவர்களுக்கே உரிய பண்பு இது. தலைமைத்துவத்துக்கு உதவக்கூடிய, ஒத்தாசை புரியக்கூடிய, எங்களுடைய தலைமைத்துவத்தை பளிச்சென வெட்டி காட்டக்கூடிய இந்த பண்பு தான் சந்தர்ப்பத்தின் பொழுது பொறுமை காப்பது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமை காத்தது போல, பொறுமை காக்குமாறு சொன்னது போல நாங்களும் பொறுமை காக்க பழக வேண்டும். பொறுமை அழகான பண்பு. ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா என்று அல்லாஹ் தன்னுடைய தூதரை பார்த்து சொல்கின்றான். எனவே அந்த அழகிய பொறுமையை நாங்களும் கையாண்டு எங்களுடைய ஆளுமையை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய பாகத்திற்கான வினாக்கள் இதோ. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மக்கா எதிரிகளாகவிருந்த முஷ்ரிக்குகளுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை என்ன? ஹிஜ்ரி எந்த ஆண்டில் இந்த உடன்படிக்கையை செய்து கொண்டார்கள்? மேற்படி உடன்படிக்கையின் போது பொறுமையாக இருந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தஆலா பரிசாக கொடுத்த வெற்றி எது?